காய்கறிகள் எல்லாம் சேர்த்து தேங்காய் பால் எடுத்து ஒரு அட்டகாசமான ஒரு புலாவ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனாலையும் கரம் மசாலாலாம் சேர்க்காதனால சில்லி பவுடர்லாம் சேர்க்காதனால இந்த புலாவ் நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி ரைஸ் இல்லாமல் நார்மல் புழுங்கல் அரிசியில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க friends, welcome to SAI'S VEG SPECIAL. இன்றைக்கி ஒரு தேங்காய் எடுத்துருக்குறேன். இதை துருவி வச்சுக்கலாம். மற்ற பொருள் என்னென்னு பார்த்துடலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுக்கோங்க. அது போக கேரட், பச்சை பட்டாணி, பீன்ஸு, காலிஃப்ளவர், பேபிகார்ன் இவ்வளோ வச்சுருக்கிறேன். இந்த புலாவ் காரத்துக்கு பச்சை மிளகா தான், அதனால் ஒரு 5-6 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். புழுங்கல் அரிசி 2 கப் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தண்ணி சுட வச்சுக்கோங்க. கொதிக்க வேண்டாம், சூடு இருந்தால் போதும். இப்போ துருவின தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சுட வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப மிக்சி ஜாரில் அரைக்கலாம். தேங்காவை ரொம்ப மையாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாலை நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் தேங்காய் அரைச்சதை சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. மீதி சக்கையை மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டிருக்கிற இந்த தேங்காய் சக்கையோட சூடுபடுத்தியிருக்கிற தண்ணியை ஒரு 2 கிளாஸ் போல் சேர்த்து திரும்ப அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, அதோடையே சேர்த்து இதையும் ஊற்றிட்டு நல்லா சக்கையாக பிழிஞ்சு எடுத்துருங்க. திரும்பவும் அந்த தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். திரும்ப தண்ணி, சுடு தண்ணி ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது வேறு கிண்ணத்தில் இப்போ நம்ம வடிச்சுக்கலாம் மூணாவது தண்ணியை. இது நல்லா தண்ணியாகவே இருக்கும். இதுக்கு மேலே தேங்காய் பால் எடுக்க தேவையில்லை. இந்த சக்கையை நம்ம தூர போட்டுடலாம். இப்போ மூணாவது தேங்காய் பால் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் பாலும் செகண்ட் தேங்காய் பாலும் பார்த்திங்கன்னா 4 கப் இருக்குது. ஸோ டோட்டலாக 6 கப் இருக்குது. நம்ம ரைஸ் வந்து 2 கப் எடுத்துருக்குறோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போது புலாவ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கிராம்பு, அன்னாசிப்பூ, பட்டை எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்ல வாசனையாக இருக்கும் வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிறது. இப்போ நீல வாட்டில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுடுங்க.
நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். கேரட்டு, பச்சை பட்டாணி, பீன்ஸு, காலிஃப்ளவர், பேபிகார்ன் சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 3-4 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போது நம்ம காய்கறிலாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா மூணாவது தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எடுத்தோடனே நம்ம திக்கான தேங்காய் பாலை சேர்த்தோம்னாக்கா தேங்காய் பால் முறிஞ்சிடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக தேங்காய் பால் திரிஞ்சிடும். அதனால் முதல்ல மூணாவது தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 4-5 நிமிஷம் போல் கொதி வந்ததும் இப்போ ஃபஸ்ட்டு அண்ட் செகண்ட் தேங்காய் பால் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தெரியவே இல்லை, பால் நல்லா இருக்குது. லைட்டாக தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுகி வச்சுருக்கிற அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். நான் 2 கப்பு அரிசி கழுகி ஊற வச்சுருந்தேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் 6 கப்பு சேர்த்துருக்குறோம், 2 கப்பு அரிசிக்கு. ஸோ சரியாக இருக்கும் இது. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து முன்னாடி சேர்க்கக்கூடாது. முன்னாடி சேர்த்தோம்னா தேங்காய் பால் தெரிஞ்சிடும். அதனால் அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். அவங்கவுங்க சுவைக்கு ஏற்றபடி உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் வச்சிடலாம். எப்போவும் புழுங்கல் அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ விசில் வைப்பீங்களோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. என்னோடய குக்கருக்கு நான் 3 விசில் வைப்பேன். ஸோ 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது வேப்பர்லாம் போனதுக்கப்புறம் லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம்லாம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. ரொம்ப ரிச்சான, ரொம்ப ஹெல்த்தியான காய்கறிகள்லாம் நிறைஞ்ச ஒரு தேங்காய் பால் புலாவு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you.